ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ வேண்டியது அனைத்தும் நாளை உன் கையில் கிடைக்கும். அதற்கு நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவியாக இருப்பேன் குழந்தையே. கவலைகளை விடு, சந்தோஷமாக இரு. நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உனது செயல்கள் நல்லதாகவும் உன் நடத்தை சரியாகவும் இருந்தால் உன் அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். இந்த உலகம் இன்னும் உன்னை போல மாறவில்லையே என்று அடிக்கடி நினைத்து கொள்கிறேன். எத்தனை கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் எனக்கு விருப்பமில்லை என்று ஒதுக்கி தள்ளி நீ நடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கின்றேன். பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. நான் என்றும் எதற்கும் உனக்கு கஷ்டங்களை தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உனக்கு முடியாத போது கை நீட்டி நானே இழுத்து கொள்வேன். நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க நீ ஆரம்பித்து இருக்கிறாய் குழந்தையே. நான் உன் கரங்களை பிடித்துள்ளேன். நீ தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனது. கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே. எப்போதும் என்னை நினைத்து என்மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். தினம் தினம் எனக்கு ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலைகள், தினசரி தேவைகளை கூட பூர்த்தி செய்ய கடினமான நிலையில் உள்ளேனே என்ற உன் குரல் எனக்கு கேட்கின்றது. உன் நிலையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றமோ எப்படி நான்கு விதமாக இருக்கிறதோ அதை போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் தன் வாழ்வில் கடந்தாக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைத்தான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும் என்பார்கள். அதனால் மனிதனின் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அதன் சக்கரத்தில்தான் சிறுகோளாய் நாம் பயணிக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலைகளை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் இருக்கின்றேன். என் உயிராய் நீ இருக்கின்றாய். என்றும் நாம் இருவரும் தாயையும் பிள்ளையையும் போல இருப்போம். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு என் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.